எங்கள் இல்லம் வருகை தந்த ஜனாதிபதி அவர்களை நாங்கள் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மகிழ்ச்சி அடைகிறோம்.
எந்த சின்னத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆலோசனை கூட அவர்தான் கூறியிருந்தார். அவர்தான் சங்கு சின்னத்தை எடுத்தால் நல்லது என்ற விடயத்தையும் எனக்கு கூறியிருந்தார்.
இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல், ஒரு பரிசோதனை களம்தான். வருங்காலத்தில் கட்சி எடுக்கிறதும் எடுக்காமல் விடுவதும், கட்சியை எவ்வளவு தூரம் காப்பாற்றப் போகிறது அல்லது கட்சியினுடைய நிலப்பாடுகள் எங்களை எவ்வளவு தூரம் தள்ளப்போகிறது என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பார்கள்.
நான் வெறும் அடையாளமாகத்தான் போட்டியிடுகின்றேன். Ariyaneththiran என்ற பெயருக்கு வாக்களிக்க வேண்டாம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக போட்டியிடுகின்ற தமிழ் பொது வேட்பாளரான Ariyaneththiran யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் வீட்டுக்கு இன்றைய நாளில் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்.
இலங்கை நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வருகை எங்கள் இல்லம் வருகை தந்த ஜனாதிபதி அவர்களை நாங்கள் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மகிழ்ச்சி அடைகிறோம்.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற விடயத்தில் தமிழரசுக் கட்சி தன்னுடைய அங்கீகாரத்தை வழங்காத போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தொடர்ச்சியாக இதை வலியுறுத்தி வந்திருந்தார். அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்ட தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரான அரியநேத்திரனுக்கு தன்னுடைய ஆதரவை சிவஞானம் ஸ்ரீதரன் அண்மை காலத்தில் பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார்.
நாங்கள் முள்ளிவாய்க்காலில் தீபம் ஏற்றி போட்டு தான் அதுக்கு மேலே தந்தை செல்வா ஒரு அஞ்சலி செலுத்தி போட்டு தான்.
இந்த நிலையில் இந்த சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் இல்லத்திலே நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு பொன்னாடை போர்த்து மலர் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அதன் பிறகு கலந்துரையாடிய இருவரும் அங்கே குழுமியிருந்த ஊடகங்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் அபிலாஷைகளான அவர்களுடைய இணைந்த வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான உள்ளக சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு அரசியல் தீர்வை வலியுறுத்தியும், தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதற்கும் அதற்கான ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்களுக்கான நீதி விசாரணையும் இனிமேல் நிகழாமல் இருப்பதற்கான ஒரு கோரிக்கைகளையும் முன்வைத்தபடி தமிழர்களுடைய அரசியல் உரிமைகளை முன்னிறுத்தி தமிழ் மக்களின் பொது வேட்பாளராக தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் Ariyaneththiran அவர்கள் இன்று என்னுடைய வீடு தேடி வருகை தந்திருக்கிறார். என்னோடு அவர் அருகிலே அமர்ந்திருக்கின்றார். அவர் தன்னுடைய எண்ணம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள், மலையகத்திலே வாழுகின்ற தமிழர்கள், வடக்கு கிழக்கு மலையகம் தவிர்ந்து இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளிலே வாழுகின்ற தமிழர்கள், புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற எங்களுடைய தமிழ் உறவுகள் எல்லோருடைய வேணவாக்களையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் வகையிலே மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் ஒரு சவால் மிகுந்த ஒரு தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக அவருடைய உரிமை குரலாக அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதற்காக அவர் துணிந்து தன்னுடைய பயணத்திலே கொடுத்த அந்த அந்த பயணத்தினுடைய ஒரு ஒரு பிரச்சார நாட்களிலே அவர் என்னுடைய இல்லம் தேடி வருகை தந்த அவரை நான் வரவேற்கிறேன். ஏற்கனவே நான் பல தடவைகள் பல கூட்டங்களிலும் சரி பல நேர்முகங்களிலும் நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன், ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஏன் இறக்கப்பட வேண்டும், அதற்கான காரணம் என்ன, நாங்கள் சர்வதேச விசாரணை முடிந்து விட்டதென்று எங்களிலேயே சில பேர் பொய்யான கருத்துக்களை விதைத்து அந்த சர்வதேச விசாரணையை மழுங்கடித்து ஒரு இனப்படுகொலையை மழுங்கடித்திருக்கிற காலகட்டத்தில் எங்கள் மக்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை தான் என்பதை வலியுறுத்தி அதற்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்ற ஒருவராகவும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அப்பாக்கள் அம்மாக்கள் இன்று காலமாகி இருக்கிறார்கள். இந்த தெருக்களிலே அவர்கள் போராடி போராடி அவருடைய பிள்ளைகளும் விடுதலை பெற்று வந்ததில்லை, அவர்களும் அந்த விடுதலையை அனுபவிக்க முடியவில்லை. ஆகவே அதுக்கு ஒரு நீதியான சர்வதேச விசாரணை வேண்டும். அந்த சர்வதேச விசாரணை தான் எங்களுடைய மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் என்ற அடிப்படையில் அந்த கோரிக்கையை முன்வைத்து சம்பந்தனையா அவர்கள் இறப்பதற்கு முதல் குறிப்பிட்டதாக வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் தமிழ் மக்கள் ஒஸ்லோ உடன்பாட்டின் ஒஸ்லோ கம்யூனிகேட் அடிப்படையில் அவர்கள் சமஷ்டி அடிப்படையிலான இணைந்த வடகிழக்கில் அவர்களுடைய பூர்வீக மண்ணிலே அவர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பதற்கு ஏற்ற வகையில் ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த களத்திலே அண்ணன் Ariyaneththiran அவர்கள் இறங்கியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல், ஒரு பரிசோதனை களம்தான். இருந்தாலும் கூட என்னுடைய முழுமையான ஆதரவை நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். கட்சி ரீதியாக எங்களுடைய கட்சி எந்த முடிவுகளை எடுத்ததோ எடுக்கவில்லையோ அது வருங்காலத்தில் கட்சி எடுக்கிறதும் எடுக்காமல் விடுவதும், கட்சியை அது எவ்வளவு தூரம் காப்பாற்றப் போகிறது அல்லது கட்சியினுடைய நிலப்பாடுகள் எங்களை எவ்வளவு தூரம் தள்ளப்போகிறது என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான எண்ணங்களோடும் எங்களுடைய மக்களுக்கு நான் வேண்டுகோளை விடுக்கிறேன். நாங்கள் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்ல வேண்டும், இலங்கைக்கும் சொல்ல வேண்டும். அதற்கான ஒரு தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்கான வேட்பாளராகத்தான் அண்ணன் Ariyaneththiran அவர்கள் இருக்கிறார். ஆகவே இது வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் இலங்கையின் ஏனைய பகுதிகளிலும் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்குமான மிகப்பெரிய ஒரு சவால் மிகுந்த நாங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேர்தல். அதற்காக நாங்கள் எல்லோரும் இணைந்து இங்குள்ள தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமனச் சங்கிய முழங்கு என்று பாரதிதாசன் சொன்ன அந்த பாடல் வரிகளோடு எங்களுடைய அந்த சங்கு முழக்கத்தோடு நாங்கள் பயணத்தை தொடர வேண்டும் என்று எல்லோரையும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
உண்மையில் நான் தமிழ் பொது வேட்பாளராக எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். உண்மையில் அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான நோக்கம் என்னவென்றால், எமது வடகிழக்கில் இருக்கக்கூடிய எண்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள், தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து என்னை வேட்பாளராக எடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நான் மனப்பூர்வமாக ஏற்று அந்த பிரச்சார பணிகளை மேற்கொண்டு வருகின்றேன். அந்த அடிப்படையில் இப்பொழுது நான் யாழ்ப்பாணத்தில் மாவட்டத்தில் அந்த பிரச்சார பணியை மேற்கொள்கின்ற போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்களின் இல்லத்துக்கு வருகை தந்திருக்கின்றேன். அவர் பூரண ஆதரவை இந்த பொது வேட்பாளருக்கு தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த சின்னத்தை நாங்கள் பெறுகின்ற போது எந்த சின்னத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆலோசனை கூட அவர்தான் கூறியிருந்தார். அவர்தான் சங்கு சின்னத்தை எடுத்தால் நல்லது என்ற விடயத்தையும் எனக்கு கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் எங்களுக்கு அந்த சங்கு சின்னமும் கிடைத்திருக்கின்றது. அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க அதை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த நாங்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த வாக்கு என்பது தனக்கு தன தாங்களே போடுகின்ற வாக்காகத்தான் நான் பார்க்கின்றேன். தமிழர்கள் தமிழருக்கு போடுகின்ற வாக்கு என்ற அந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கடந்த பல வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக ஒரு இன்னல் பற்ற இனமாக ஒரு இனப்பிரச்சனைக்கான அரசியல் தீர்வு ஒன்றும் இல்லாத ஒரு நிலையில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதிகளை ஆதரித்தும் இருக்கின்றோம், எதிர்த்தும் இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் பதவிக்கு வந்தபோது அவர்களுடன் பேசியும் இருக்கின்றோம், ஏமாந்தும் இருக்கின்றோம். இவ்வாறான ஒரு தொடர்கதையாகத்தான் எங்கள் வரலாறு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வரலாறுகளின் அடிப்படையில் இருந்து கற்பித்த பாடமாகத்தான் இந்த இந்த முறை தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளரை இறக்கி நாங்கள் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள். அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாக எங்கள் வடகிழக்கு மக்கள் கொடுக்கின்ற அந்த ஆணை என்பது, ஆணை என்பதை விட அவர் கொடுக்கின்ற அந்த கட்டளை அல்லது அதில் வருகின்ற பிரதிபலிப்பை நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்திற்கும், குறிப்பாக எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய எமது இந்தியா பாரத நாட்டுக்கும் அதை காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதே நேரத்தில் யாரோ ஒருவர் ஜனாதிபதியாக வரப்போகின்றார். அது பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய ரணிலாக இருக்கலாம், சைத்தாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். இந்த மூன்றில் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வருவார் என்ற கணிப்பீடு இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்றில் ஒருவருக்கும் ஒரு பாடமாக இருக்க போகின்றது என்னவென்றால், நாங்கள் கடந்த காலம் எட்டு ஜனாதிபதிகளால் அவர்கள் ஏமாற்றப்பட்டதன் விளைவாக நாங்கள் இந்த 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 முடிவு வந்திருக்கின்றது. ஆகவே இனி நாங்கள் ஏமாற்ற முடியாது, தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்ற செய்தியும் கூட இந்த மக்கள் வாக்களிக்கின்ற போது அவர்கள் நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். இதில் நான் திரும்பவும் கூறுகின்றது என்னவென்றால், தமிழ் மக்களுக்கு ஒரு கடமை இருக்கின்றது. நாங்கள் ஒரு பல போராட்டங்களில் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம், பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம், பல எழுச்சிகளை மகாநாடுகளை எழுச்சி கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். அது பொங்கு தமிழாக இருக்கலாம், எழுக தமிழாக இருக்கலாம், பத்திரிகை தொடக்கம் பொலிகண்டியாக பேரணியாக இருக்கலாம். எல்லாம் வந்து ஒரு மக்களை திரட்சியாக எடுத்து மக்களை வெளிக்காட்டுகின்ற ஒரு கடப்பாடாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு விடயமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். ஒரு ஜனநாயக ரீதியாக மக்கள் திரட்சியாக சென்று ஒரு ஒரு நாள் சென்று ஒரு புள்ளடியை போட்டுவிட்டு வருவது அவ்வளவுதான். அது ஒரு பாரிய சக்தியாக மாறி ஒரு செய்தியை வெளியிலே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இது தேர்தல் என்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும், ஆனால் வடகிழக்கு மக்களாகிய நாங்கள் இதுவும் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக இதை நாங்கள் பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் ஒரு கடமை இருக்கின்றது. நாங்கள் பல தியாகங்களை செய்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் வடகிழக்கு மண் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் மயிலத்தமடு, மேய்ச்சத்தரை இதுவரையிலே பேசும் பொருளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது, தீர்வில்லை. அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை பிரதேச செயலர் பிரிவை எடுத்துக்கொண்டு போகாமல் இருந்தால் ஒரு ஒரு கணக்காளரை கூட நியமிக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் இன்றும் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறான விடயங்களுக்கு கூட தீர்வு இல்லாமல் இருக்கின்றது. இப்பொழுது பிரதாச பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற பிரதான வேட்பாளர்கள் நாலு பேர் நான்கு பேரையும் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பொருளாதாரம், ஊழல் இந்த இரண்டு விடயங்களையும் தான் அவர்கள் மையப்படுத்தி பிரச்சாரம் செய்கின்றார்களே தவிர, ஆனால் வடகிழக்கு மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்விற்கு கொடுக்கப்பட வேண்டும், இனப்பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. ஆகவே இவ்வாறான நிலைமைகளை நாங்கள் வெளிக்கொணர்வதற்காக இதை ஒரு சந்தர்ப்பமாக பார்க்க வேண்டும். நான் வெறும் அடையாளமாகத்தான் போட்டியிடுகின்றேன். Ariyaneththiran என்ற பெயருக்கு வாக்களிக்க வேண்டாம். அடையாளமாக இருக்கின்ற சின்னத்தை எங்கள் சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தனிப்பட்ட விரோதங்கள் குரோதங்கள் எல்லாம் இதில் விட வேண்டும். இது ஒரு தமிழ் இனத்துக்கான ஒரு ஒரு பாரிய பணியை கையில் எடுத்திருக்கின்றார்கள் இந்த பொது கட்டமைப்பு. அதுக்கு நான் ஒரு அடையாளமாக வந்திருக்கின்றேன். ஆகவே நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். அந்த செய்தியை நாங்கள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வாக்களித்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளிக்காட்டுகின்ற போது அதில் வருகின்ற பிரதிபலிப்பை வைத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கும். ஆகவே எல்லோரையும் நாங்கள் இதில் வாக்களிக்குமாறு அன்பாகவும் பண்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.